அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது? இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கைகூட போகிறது? மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன? அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சிரமம் என்று பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனின் பெயர்ச்சி, குருவின் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பிற்கு வழிவகை செய்கிறது. பொதுவாகவே சில கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் பல்வேறு வகையான கஷ்டங்களும் சிரமங்களும் அதீதமாக உருவாகிறது. ஏனென்றால் சாதகமாக இருக்கக்கூடிய கிரகத்தை காட்டிலும் சாதகமற்ற நிலையில் இருக்கக்கூடிய கிரகமானது வழி பொருந்திய அமைப்பில் இருக்கக்கூடிய வேளையில் வலிமையாக சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் நாம் நினைப்பதை காட்டிலும் நன்மையை விட சற்று கஷ்டம் அதிகமாக இருப்பதற்கான சூழல் உண்டு. எனவேதான் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கிறார். அவர் லாபத்தில் இருப்பதை காட்டிலும் விரயத்தில் நுழைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்றவை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாய், சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகளும் அங்கு வலம் வருகின்றன. எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய வகையில் யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சற்று தாராளமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான கெடுபிடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் மாறினாலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தனஸ்தானத்திலும் கேது அஷ்டமத்திலும் இருக்கிறார். நிழல் கிரகங்கள் 40% மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே அவற்றின் வீரியம் குறைய போகிறது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் 50% கடந்த சூழலில் வீரியமானது குறையும். எனவே வீரியம் குறையும் தருணத்தில் பல பாதிப்புகளும் சிக்கல்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ, தீமை சற்று தடைபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது.
எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு எதிர்பாராத புதிய பொறுப்புகளும் அமோகமான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அஷ்டமத்தில் 40% மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீரியமானது குறைய போகிறது. எனவே சஞ்சார அமைப்பில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகுவதோடு எதிர்மறையான கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அதிரடியான மாற்றமும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இந்த வாரத்திற்கு பிறகு பின்னோக்கி நகர்கிறாருங்க. எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றத்திற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சப்தமத்திலிருந்து ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே இல்லம் தேடி பல யோகம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தொழில் வியாபார ரீதியாக கணிசமான லாபத்தை உயர்த்துவதோடு உறுதியாகவே பண புழக்கம் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடித்து மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. கடன் சுமை படிப்படியாக குறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த வாரம் முழுவதுமே சப்தமத்தில் தான் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகுதான் மிக வலுவாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் அமரப் போகிறார். எனவே குருவின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாக கிடைக்கும். பண பற்றாக்குறை நீங்கும். புகழ்பெற்ற ஆலய தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வழிபாடு இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிகரமாக அமைய போகிறது. உங்களுடைய வேண்டுதலை எதுவாக இருந்தாலும் அவை கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், புதிதாக வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், வாகனம் வாங்குதல் என பல புதிய முயற்சிகளில் ஈடுபட்டாலும் அவற்றில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய பொறுப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரனும் மிக வலுவாக விரயத்தில் வலம் வருகிறார். எனவே சற்று வீண் விரய ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதியை மேம்படுத்துதல், சௌகரியத்தை மேம்படுத்துதல் போன்ற அனைத்து காரியங்களும் மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு மாறுதல், இடமாறுதல் என சிறப்பான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய தருணமாக அமைய போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக இந்த தருணம் மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருப்பதை விட விரைவில் ஜென்மத்தில் அமரப்போகிறார். எனவே அதை முன்னிட்டு இந்த தருணத்தில் பல சுபகாரியங்கள் நிச்சயமாக கைகூடும். பொருளாதார நிறைவை சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய பல காரியங்களை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எதிர்பாராத பல திருப்பங்கள் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. வித்யாகரகரான புதன் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதிரடியான சலுகைகள் உங்களுடைய வாழ்வில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில், வியாபாரம் மற்றும் பல புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். எனவே சரியாக மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். You turn எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் கஷ்டத்தை நீக்கக்கூடிய வகையில் நிச்சயம் கைகூடும்.